கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
விஜய் இப்போ கூட்டணி வைத்தா வந்து என்டனி என்டிஏ கூட்டணியோட மட்டும்தான் வைக்கிறதுக்கு அவருக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க டிஎம்கே வந்து எதிர்க்கிறாரு. அதனால் என்டிஏ கூட்டணியோட கூட்டணி வைத்தார்னா அவருக்கு வந்து கணிசமான ஓட்டு பெற்று நல்ல வாய்ப்பு இருக்குது எம்எல்ஏ கேண்டிடேட் ஆகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து டிவிகேல போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து காலங்காலமாக வந்துகிட்ருக்கிற ஒரு சிட்டிங் எம்எல்ஏ. கிட்டத்தட்ட எட்டு பீரியடாக வந்து அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏவாக இருக்கார். ஸோ அவரும் டிவிகேல சேர்ந்துருக்கனால வந்து ஒரு டிவிகே வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரும் கட்சியாக வந்து தமிழ்நாட்டில் உருவெடுக்குது. அதே மாதிரி விஜய் அவங்க அப்பா வந்து முழுக்க முழுக்க டிஎம்கே. அவர் விஜய் அவங்க அப்பா பேச்சை கேட்டார்னா இந்த அளவுக்கு வந்து டிஎம்கே எதிர்க்க மாட்டார். ஸோ அது வந்து அவர் கேட்காம அவரோட சுய இதில் என்டிஏவோட கூட்டணி வைப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியோட இருக்கேன் இருக்க மாட்டேங்கிறத தவிர அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மக்களும் நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரே தாட்டோட மட்டும்தான் அவர் இங்கே வந்திருக்கோன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்ததுக்கான ரீசனும் அதுதான். ஒரு ரசிகராக இருந்து அவர் எத்தனை கோடி வேணால் சம்பாரிச்சிருக்கலாம். அப்படி இருந்தபோது அவர் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு. இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கூட்டணி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரேன். இப்போ ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இதில் வந்து நைட்டோட நைட்டாக பவன் கல்யாணால வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் என்டிஏ கூட்டணி இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து ஆந்திர பிரதேசில் வந்து எலெக்ஷனில் வின் பண்ணி இப்போ அவருக்கு வந்து டெப்டி சிஎம் ஆன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கூட்டணி இப்போ மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா அவரோட ஒரே எதிர்கட்சி டிஎம்கேன்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி டிஎம்கே டிவிகேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து B J P then T V K then A D M K மூணு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை அதோட அதோட முடிவுக்கு வந்து அதை கொண்டு வர முடியும். அதனால் வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நின்று ஜெயிக்கிறோம்னு நினைக்கிறத விட மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு யாரோட கூட்டணி வச்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்தாருன்னா கண்டிப்பாக இந்த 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 ஆட்சியில் வந்து இருபத்தி ஆறு எலெக்ஷனில் இவர் தனிமையில் நின்று ஜெயிக்கிறத விட கூட்டணியோடு நின்று மக்களுக்கு நல்லது பண்ணும் ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக இவருக்கு ஒரு துணை முதல்வருக்கான போஸ்டிங்காவது அவர் கொடுப்பாங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்ல வரேன்.
அவர்கள் கட்சியை புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு. நாங்களும் இணையதளத்தில் நியூஸ்லலாம் பார்த்துட்ருக்குறோம். அவர் வந்து கூட்டணியாக வச்சு வந்தார்னா எதிர்க்கட்சி தலைவராகவோ ஏதாவது ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பாகவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்களும் இளைஞர்கள் வருவார்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம். அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்து தவெக கட்சியாக ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாம் இணையதளத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்குறோம். வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இருக்க கட்சியாளர்கள் சரியில்லை. இவர் வந்தால் நல்லாயிருக்கும், பொதுமக்கள் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா, கூட்டணி சேர்ந்தாருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ இல்லை ஒரு கட்சியில் முக்கியமான ஒரு அங்கமாக வருவார். எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இளைஞர்கள்லாம் எதிர்பார்க்க, இளைஞர் பெண்கள்லாம் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு கூட்டணி அமைக்கலாம். கூட்டணி அமைச்சார் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.